விஜய் ரசிகரா இருக்கும் போதும் சரி, இப்ப தொண்டரா நான் சொல்றேன், ஒவ்வொருத்தட்டையும் நான் சொல்றேன். ஆதவ் அர்ஜுனா பேசுறதெல்லாம் நீங்க ஒத்துக்கிறீங்களா? பொதுக்குழு தீர்மானங்கள் என்னென்ன போடணும் போடக்கூடாதுன்னு இருக்கிற விதிகளை மீறி இவன் டைரக்டா தலைவரையும் இவரையும் பேசுறதுக்கு அது ரீசன் கரெக்ட் தான் நீங்க நினைக்கிறீங்களா? தவெக தொண்டர்களை உங்களை கேட்கிறேன் நான். அவன் சொல்றா ரெண்டு கோடி இளைஞர்கள் நான் நினைச்சா மாணவர்களை திரட்டி, ஏண்டா மாணவர்கள் என்ன முட்டாள்களாடா? அவன் விஜயனுக்கு ரசிகரா இருக்கலாம், ஆனா அவன் கட்சிக்கு தொண்டனா இருக்க மாட்டான். எப்படினாலும் விஜய முன்னுக்கு கொண்டு வந்து அது மூலமா ஆட்சியை கைப்பற்றி நம்ம லாட்டரி சாம்ராஜ்யத்தை வளர்த்தரலாங்கிற ஒரு நப்பாசை இருக்குல்லடா. உன்னை பார்த்தா பாவமா இருக்குடா. இளம் தலைவர் என்ன தியாகியான்னு கேக்குறான். தியாகி தாண்டா அவரு. இன்னும் அமைதியா இருக்காரு. இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரி புறம்போக்கு பைய இந்த கட்சியை அழிச்சிருவான். அவனுடைய இலக்கு தவெகவை ஒழிக்கணுங்கிறது தான். தவெக வளர்க்கிற நினைக்கிறவன் எந்த கை இவ்வளவு அநாகரிகமா பேசுவானாங்க, இவ்வளவு அசிங்கமா பேசுவானாங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சொல்லி அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லி அவர் பதவி ஏற்கிறத எந்த கொம்பனும் சரி எந்த மயிராண்டியும் தடுக்க முடியாது. ஆதவ அர்ஜுனா என்ற ஏழடி எருமையானாலும் சரிதான், அவன் மாமனார் மாட்டினாலும் சரிதான், கோடிகளை கொண்டது கொட்டட்டும், பல்லாயிரம் லட்சக்கணக்கான கோடி கொண்டது கொட்டட்டும், ஜெயிச்சு காமிச்சிடுறா, பாத்துருவோம்.